மகாகவி பாரதி போன்றவர்களின் பட்டினி தான் இன்றைய கவிஞர்களை பட்டினி கிடக்க விடாமல், பிச்சை எடுக்க விடாமல் காத்து நிற்கிறது என்ற உண்மையை உணர வேண்டும். பூவை செங்குட்டுவன் போன்ற கவிஞர்கள் பிறக்கவில்லை என்றால் பின்னால் வருகின்ற கவிஞர்கள் சுட்டிக்காட்ட வெறும் போலி கவிஞர்கள் மட்டும்தான் மிஞ்சுவார்கள். அந்த போலி கவிஞர்களை சுட்டிக்காட்டினால் இவனும் அவர்களைப் போலவே போலி வாழ்க்கையை இலக்கியத்தை எழுதி வைத்து விட்டு உலகை குழப்பி விடுவான். ஏன்னா நீ உதாரணம் சொல்றது அவங்கள தான் சொல்ற, அந்த மாதிரி தான் நம்மளும் இருக்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவனும் போலி வாழ்க்கையை இலக்கியத்தை எழுதி வைத்து விட்டு உலகை குழப்பி விடுவான். எழுத்துக்கு தேவை சத்தியம், உண்மை. அது கடைபிடிக்கும் ஒன்றாக இல்லாமல் அதுவாகவே வாழ்வதுதான் மேன்மை. உண்மை கவிஞனின் வாழ்க்கையே பெரும் இலக்கியம். அவன் தனியாக எந்த இலக்கியத்தையும் படைக்க வேண்டியதில்லை. பூவை செங்குட்டுவன் உண்மை கவிஞன், உண்மை கவிஞன். தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி இருக்கணும்னா அவன் சொல்றதெல்லாம் நடக்கணும். அதனாலதான் வந்து தலைவர் அவர்களே அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாரு உவமை கவிஞர் சுரதா அவர்கள். ஆனால் தலைவராக இருந்து சொல்றதெல்லாம் நடக்குதான்னா நடக்க மாட்டேங்குது. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு கவிஞர் வாலி எழுதினாரு. உடுமலை நாராயண கவி வந்துட்டு இருக்காங்க. கவிஞரை பார்த்துட்டு, அது யார் அவன், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், அப்படி நடக்காம இது இருக்கிறப்ப ஏன்டா ஆணையிடுற, அது நடந்து விட்டால்னு என்ன சந்தேகம் உனக்கு, அப்புறம் ஏன்டா தலைவனா இருக்க அப்படின்னு கேட்கிறாரு. வாலி சாருக்கு ஒன்றும் சொல்லல, பக்கத்துல எல்லாம் கூட்டம்லாம் இருந்தது. ஏன்னா தலைவனா இருக்கிறவங்க சொல்றது நடக்கணும். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு உடுமலை நாராயணகவி அவங்களும் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் பொழுது கவிஞர் வந்து சொல்றாரு, ஒரு பசங்க வீட்டில் ஒன்றும் சரியில்லை, சொல்றது கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி, நீங்க தான் தலைவர், நீங்க சொல்றத கேட்கணும் இல்லை, வீட்டில் பசங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன பண்றது? அதனாலதான் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு எழுதினேன் அப்படின்னு சொல்லி கவிஞர் வாலி சொன்னார். ஏன்னா நடக்கணும் இல்லை, ஏன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. அப்படி தலைவனா இருக்கிறவன் சொல்றதெல்லாம் நடக்கணும், நடக்க மாட்டேங்குது. அதனால எனக்கு ஒரு தலைவன் இருக்கான் இல்லையா, உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையான் தலைவன் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு சொன்னது மாதிரி அந்த கவிஞர் பரம்பரையில வந்த பூவை செங்குட்டுவனுக்கு இந்த நடக்கக்கூடிய இந்த விழாவில் நான் கலந்து கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். ரொம்ப நான் ஆரம்பத்தில் அவர் சொன்னது போல வந்து ஊரும் பழனியப்பான்னு பாட்டு சொன்னார். நான் முதல் முதல் இசையமைத்த பாடல் சென்னைக்கு வந்து அவர் எழுதின பாட்டு தான். அதில் வந்து அப்போ வந்து நான் சின்ன பையன் வந்து உனக்கு ஒரு அட்சரத்தை கூட மாற்றக்கூடாது. நான் வந்து இப்போ இசையமைச்சுக்கும் பொழுது ஒரு எழுத்தை கூட மாற்றாம அதனுடைய பாவம் கெடாம இசையமைக்கணும்னு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அது வந்ததா வரலையான்னு அப்போ எனக்கு தெரியாது. ஆனால் அப்போ அவர் சுக்கரதசைங்கிற ஒரு நாடகத்துக்கு இப்போ இங்கே பாடினார் இல்லையா சுரேந்தர், அவங்க தான் நடிக்கிறாங்க. நீலகண்டன் அப்படிங்கிறவர் அவங்க அப்பா வந்து வந்து அந்த நாடகத்திற்கு இசையமைக்க எங்களுடைய சகோதரர்களை அழைத்தார். அப்போ வந்து பூவை செங்குட்டுவன் வந்து எழுதினார், ஊரும் பழனியப்பா உன் பேரும் பழனியப்பா, ஆறுதலை வேண்டுகிறோம் ஆறுதலை சாமியப்பா அப்படின்னு எழுதிட்டு அனுபல்லவியில வந்து என்ன பண்ணாரு, கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாம வாழ்வுக்கு துணை இருக்கும் வடிவேலுக்கும் மனம் இருக்கும் உன் காலுக்கும் வழி இருக்கும் அது கருணையின் வழி நடக்கும்னு கொஞ்சம் கூட இடைவெளியே இல்லை பாருங்க, முடியல. வாழ்வுக்கு துணை இருக்கும் வடிவேலுக்கும் மனம் இருக்கும் உன் காலுக்கும் விழி இருக்கும் அது கருணையின் வழி நடக்கும். இதை எப்படி இசையமைக்கிறது, பாடுறவங்களுக்கு தம்பு நிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்கு. ஊரும் பழனியப்பா உன் பேரும் பழனியப்பா, ஆறுதலை வேண்டுகிறோம் ஆறுதலை சாமியப்பா, ஊரும் பழனியப்பா. இப்ப அடுத்த அண்ணாமலையில வந்து என்ன பண்றது, வாழ்வுக்கு துணை இருக்கும் வடிவேலுக்கும் மனம் இருக்கும் உன் காலுக்கும் விழி இருக்கும் அது கருணையின் வழி நடக்கும் ஊரும் பழனியப்பா. அப்படி இடைவிடாம இப்போ ஒரு சின்ன விஷயத்துல அவர் வந்து இசைய நுணுக்கங்களை சொன்னார் இல்லையா, திருப்பரங்குன்றத்தில் அந்த ஏற்றம், அது மாதிரி எவ்வளவு பேர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஜி ராமநாதையர் போட்டாரு, ஒரே சுச்சுவேஷனுக்கு ரெண்டு பேர் போடுறாங்க. அதை தான் அவர் டிவியில பார்த்துட்டு வந்து சொல்றாரு. ஒருத்தர் வந்து லைலா மஜ்னு படம் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். லைலா வந்து கல்யாணம் ஆகி போயிட்டு இருக்கா. அப்போ வந்து கதாநாயகன் பாடுறான், மஜ்னு வந்து பாடுறான். பாடும் பொழுது அந்த தூரத்தை சொல்றத போல ஒருத்தர் கம்போஸ் பண்றாரு. ரெண்டு பேரும் பரணி லைலா மஜ்னு, பாலாஜி லைலா மஜ்னுன்னு ரெண்டு லைலா மஜ்னு எடுத்தாங்க. ரெண்டும் ஒரே நேரத்துல எடுத்துட்டு இருக்காங்க. ஒண்ணுல வந்து டிஆர் மகாலிங்கம், இன்னொன்னுல வந்து பானுமதி நாகேஸ்வரராவ். அப்போ டிஆர் மகாலிங்கம் பாடுறதுக்கு வந்து ஜி ராமநாதையர் போட்டிருக்காரு, இதுக்கு வந்து சிஆர் சுப்ராமன் போட்டிருக்காரு பரணி லைலா மஜ்னு. அப்போ ஜி ராமநாதையர் சொல்றாரு, பறந்து செல்லுதே என் பைங்கிளி அதே அப்படின்னு பல்லவி. பறந்து செல்லுதே என் பைங்கிளி அதே, பாசம் எல்லாம் நெஞ்சில் கொண்டே பாலை மீதிலே பறந்து செல்லுதே. அந்த தூரத்தை காட்டுறாரு. அவர் சொன்னார் இல்லையா, குன்றத்தில் பறந்து செல்லுதே அப்படி காட்டுறாரு. சிஆர் சுப்பிரமணியன் என்ன பண்றாரு, ரெண்டு பேரும் ஒரே சுச்சுவேஷன் போட்டாங்க. பறந்து செல்லும் பைங்கிளியே மறதியாகுமா, இது நியாயமா, எவ்வளவு பேர கேட்கிறாரு. அது போல பெரியவர்கள்லாம் வாழ்ந்த நாடு, கம்பனும் பாரதியும் வாழ்ந்து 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 எல்லாம் என்ன சொல்லிட்டு போனாங்க. கல்வெட்டு வைங்கன்னு சொல்றாரு சுரதா சொல்றாரு. கல்வெட்டு வைங்கடா, மறந்து போயிடுவாங்கடா, இல்லைன்னா நம்மளா வச்சுக்கிட்டாங்க. எல்லாம் அடிக்கடிக்கான காரணத்தாலும் இருந்திருக்காங்க ராஜராஜ சோழன் அவனுங்க எல்லாம் சண்டை. ரத்தம் பார்க்காமல் எந்த சாம்ராஜ்யம் வந்தது? ஒரு சாம்ராஜ்யம் தான் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு என்ன இருக்கிறது? இரத்தக்கரை, ஒரு இரத்தக்கரை. ஆனால் கவிதை என்று எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ஒரு வார்த்தையும் இன்னொரு வார்த்தையும் முதல் முதலாக சந்திப்பதே கவிதை. ஒரு வார்த்தையும் இன்னொரு வார்த்தையும், அதாவது ஒரு பையனும் ஒரு பொண்ணும் முதல் முதலா பார்த்த உடனே, ரோமியோ ஜூலியட்ல அப்படித்தான் சொல்லுவாங்க, லைலா மஜ்னுல அப்படித்தான் சொல்லுவாங்க, பார்த்த உடனே காதல் வந்ததுன்னு. அதுபோல ஒரு வார்த்தையும் ஒரு யுவன் இன்னொரு வார்த்தையும் ஒரு யுவதியும் முதல் முதலாக சந்திக்கக்கூடிய இடமே கவிதை அப்படின்னு ஒருத்தன். வார்த்தைக்கு வார்த்தை இடைவெளி இருக்கலாம், வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இருக்கக்கூடாது. நல்லதோர் வீணை செய்தே, நல்லதோர் வீணைன்னா அதுக்குள்ள எவ்வளவு அடக்கம். நல்லதோர் வீணைன்னா கரெக்டா மெட்டு இருக்கணும், மெட்டு மெழுகு கரெக்டா அந்த பக்கம் போயிருந்தோம்னா சுரம் வித்தியாசப்பட்டுரும், வேறு அந்த பக்கம் அந்த பக்கம் போயிருக்கக்கூடாது. கரெக்டா அந்த அளவுல அந்த மெட்டுகள்லாம் வரிசையா இருந்தா தான் சுரங்கள் கரெக்டா இருக்கும். அது மாதிரி அமைஞ்ச நல்லதோர் வீணை செய்தே செஞ்சுட்டார். அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ பாரதி வருத்தப்படுறான். தன்னை பற்றி சொல்றான், வீணை பற்றி சொல்லல. ஆனா வீணையை மையப்படுத்தி வீணையின் மேல தன்னை ஏற்றி சொல்லுகிறான். நல்லதோர் வீணை செய்த அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி. அந்த சொல்லடியில எவ்வளவு ஆற்றாமே, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டார். அறிவோட படைச்சிட்டேன்னு சொல்லி ஒருத்தன் வருத்தப்பட்டிருக்கான். என்ன அறிவோட படைச்சிட்டேன், நான் அறிவாளிதான் சொன்னார் சுரதா. சொல்ல வேண்டியது இருக்குங்கிறேன். உண்மைக்கு வந்து உண்மையான உண்மைகள்னு சொல்லி ஒரு அடைமொழி கொடுக்க வேண்டியது இருக்குங்கிற இந்த காலம். உண்மைக்கு ஏன் அடைமொழி? உண்மைக்கு சாட்சி தேவையா? உண்மையான உண்மைகள்னு சொல்லணுமா? உண்மையான உண்மைகள்னு இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்காக உண்மையான உண்மைகள் என்ற டைட்டில் அவர் அந்த தலைப்பை செய்தார். இந்த விழாவில் நான் கலந்து கொள்வதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இதுல உண்மை ஏழையான எளிமையாகும். அதற்கு எந்த பகட்டும் பட்டாடமும் அழகை சேர்த்து விட முடியாது. உண்மை ஏழை என்பதே அதன் முழுமையான அழகு. அதற்கு இணையாக எதையும் சொல்ல முடியாது. ஆனால் அதன் வலிமையோ உலகில் எந்த சக்திக்கும் கிடையாது. ஒரு எளிமையான சக்திக்கு இவ்வளவு வலிமையா என வியக்க வைக்கும் சிறப்பு உண்மைக்கு மட்டுமே உண்டு. கவிஞர் பூவை செங்குட்டுவன் உண்மையின் குழந்தை. உண்மையின் குழந்தை உண்மையாக இல்லாமல் பொய்யாகவா இருக்கும்? பொய்யுக்கும் உண்மைக்கும் இருக்கிற ஒரே ஒரு ஒற்றுமை, ரெண்டும் பேசப்படுது, ரெண்டும் பேசப்படுது. அந்த ஒரு ஒற்றுமை தான். அவரை முதன் முதலில் சந்தித்த போது எனக்குள் எழுந்த எண்ணம் இதுதான். தோற்றத்தில் இவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போலவே இருக்கிறார். பாட்டு எழுதுவதிலும் பாடல் எழுதுவதிலும் இவர் அப்படித்தான் இருப்பார் என்று ஒரு நிச்சயம் எனக்கு ஏற்பட்டது. சென்னைக்கு வந்து நான் முதல் முதல் இசையமைத்த பாடல் இவர் எழுதிய பாடல் தான். பொதுவாக அதே நான் இப்போ சொன்னது போல அந்த ஊரும் பழனியப்பா என்ற பாடலுக்கு இசையமைத்தேன். இந்த வரிகளில் எந்த பாடலில் வார்த்தைகளில் இடைவெளி இருக்கலாம், கவிஞனுக்கும் கலைஞனுக்கும் அவனுடைய படைப்புக்கும் எந்த இடைவெளியும் இருக்கக்கூடாது. அதாகவே அவன் ஆகிவிட வேண்டும். அவன் சொல்லும் கருத்துக்கள் முதலில் அவன் ஏற்றுக்கொள்வதாக இருக்க வேண்டும். ஒரு கருத்தை மனசுல வச்சுட்டு அவனுக்கு பிடிக்காம இல்லாத கருத்தை வேணும்னு கேட்கறாங்க நான் எழுதுறேன்னு சொல்லக்கூடாது. அவன் கவிஞனே கிடையாது. உனக்கு உடன்பாடு இல்லாததை நீ எழுதுற, பண்ண வேண்டாம். எழுதும் பாடலில் ஒன்றை சொல்லிவிட்டு அதிலிருந்து மாறுபட்டு வாழ்பவன் வேஷதாரி, கூத்தாடி. அவன் கலைஞனும் அல்ல, கவிஞனும் அல்ல. பூவை செங்குட்டுவனுக்கும் அவருடைய படைப்புக்கும் இடைவெளி இல்லை. அவர் எதற்கும் வளைந்து கொடுக்காத உண்மையின் குழந்தை. உண்மைக்கு பெருமையே இது போன்ற பல குழந்தைகளை அது கொண்டிருப்பதுதான். வாழ்க்கையை ஓட்ட வேண்டும், வசதியாக இருக்க வேண்டும், அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும் என்ற முனைப்பை மனதில் கொண்டு கவிதையிலும் ஆர்வம் இருக்கிறது என்பவனுக்கு கவிதை இரண்டாம் பட்சமாகி விடுகிறது. சினிமா கவிஞர்கள் மூன்றாம் பட்சமாக பாடல் எழுதுவதை வைத்துக் கொண்டு வாய்ப்பு கேட்டு பாடல் எழுதுவதால் அவர்களுடைய முதல் தேவை வாய்ப்பு, இரண்டாவது வசதி, பேர், பணம், மூன்றாவது தான் அவர்களின் எழுத்து. வெளியில் என்ன மதிப்பு மரியாதை இருந்தாலும் அவர்களின் எழுத்துக்களை எழுத எடுக்கும் பேனாவில் உள்ள மையும் அந்த மையினால் அவர்கள் எழுதும் உண்மையும் கேலி செய்யும் என்பது அவர்களுக்கும் தெரியும். மகாகவி பாரதி போன்றவர்களின் பட்டினிதான் இன்றைய கவிஞர்களை பட்டினி கிடக்க விடாமல், பிச்சை எடுக்க விடாமல் காத்து நிற்கிறது என்ற உண்மையை உணர வேண்டும். பூவை செங்குட்டுவன் போன்ற கவிஞர்கள் பிறக்கவில்லை என்றால் பின்னால் வருகின்ற கவிஞர்கள் சுட்டிக்காட்ட வெறும் போலி கவிஞர்கள் மட்டும்தான் மிஞ்சுவார்கள். அந்த போலி கவிஞர்களை சுட்டிக்காட்டினால் இவனும் அவர்களைப் போலவே போலி வாழ்க்கையை இலக்கியத்தை எழுதி வைத்து விட்டு உலகை குழப்பி விடுவான். ஏன்னா நீ உதாரணம் சொல்றது அவங்கள தான் சொல்ற, அந்த மாதிரி தான் நம்மளும் இருக்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவனும் போலி வாழ்க்கையை இலக்கியத்தை எழுதி வைத்து விட்டு உலகை குழப்பி விடுவான். எழுத்துக்கு தேவை சத்தியம், உண்மை. அது கடைபிடிக்கும் ஒன்றாக இல்லாமல் அதுவாகவே வாழ்வதுதான் மேன்மை. உண்மை கவிஞனின் வாழ்க்கையே பெரும் இலக்கியம். அவன் தனியாக எந்த இலக்கியத்தையும் படைக்க வேண்டியதில்லை. பூவை செங்குட்டுவன் உண்மை கவிஞன், உண்மை கவிஞன். நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஓங்கு புகழ் பெற்று நீடூழி வாழ மனமாற வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.